இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, நடாமோகன் அவர்களுக்கு, இணைத்து பாமுகம் எமது ஜெயா நடேசன். கிறிஸ்தவ நற்சிந்தனை இலக்கம் 7079. மரியன்னையின் தரிசனங்கள். உலக நாடுகளில் பல்பல இடங்களில் மரியன்னை சிலருக்கு காட்சியளித்திருக்கின்றார்கள். மெக்சிகோ நாட்டில் குவாட்லூப் என்ற இடத்தில் 1536ஆம் ஆண்டு மரியன்னை யுவாண்டிகா என்ற ஒரு விறகு வெட்டும் தொழிலாளிக்கு காட்சி கொடுத்தார். அவ்விடத்தில் ஆலயம் கட்டும்படி மரியன்னை யுவாண்டியாகிய மூலம் அப்போதைய ஆயருக்கு பிடித்த செய்தியை ஆயர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் புதுமை ஒன்று நடைபெற்றது. பூக்கள் மலராத காலத்தில் மரியன்னை பல வர்ண பூக்களை யுவாண்டியாவுக்கு காண்பித்து தனது தரிசனத்தை எண்பிக்கும் வகையில் இப்பூக்களை ஆயரிடம் எடுத்துச் செல்லும்படி கேட்டுக்கொண்டார்கள். கீழ்ப்படிவோடும் துணிவோடும் யுவாண்டியாக அப்பூக்களை தனது துணியில் எடுத்து ஆயரிடம் சென்று காண்பித்த போது ஆயருடனே அவன் முன்னிலையில் முழந்தாள் படியிட்டார். ஏனென்றால் மரியன்னையின் திருவுருவம் அற்புதமான முறை அத்துணியில் பதிந்திருந்தது. கிட்டத்தட்ட 450 வருடங்களுக்கு முன்பு நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் பதியப்பட்ட மாதாவின் திருவுருவம் இன்று வரை எதுவித பாதிப்புகளுக்குமின்றி பாதுகாப்பாக இருக்கின்றது. விஞ்ஞானிகளின் ஆராய்ச்சிகள் இதனை புதுமையென உறுதிப்படுத்தியுள்ளன. எனவே மாதாவின் நம்பிக்கை வைத்து நாமும் அவருடைய பலனை பெற்று வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.